அது வந்து யார் எதிர்த்து எதிர்த்து பேசுவாங்க. சிலர் வந்து எதிர்த்து எதிர்த்து பேசுவாங்க, வாக்குவாதத்தில் ஈடுபடுவாங்க. எப்போ பார்த்தாலும் வாக்குவாதம், சண்டை போட்டுட்டே இருப்பாங்க. இவங்கெல்லாம் அழிவை நோக்கி போவாங்க. இவங்க அழிவை நோக்கி போகிறாங்கன்னு அர்த்தம். நம்ம வந்து யார்கிட்டையும் எதிர்த்து எதிர்த்து பேசணுங்கிற அவசியம் இல்லை, வாக்குவாதத்தில் ஈடுபடணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம வந்து சிலர் வர எதிர்த்தால வர்றாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட அவங்க ஒதுங்கலைன்னா பரவாயில்ல, நாம் ஒதுங்கி போகணும். நான் போன போக்கிலே தான் போவேன், யாரும் எனக்கு குறுக்க வரவே கூடாது, போ எனக்கு குறுக்க வந்தால் நான் அவங்க மேலே மோதி தான் நான் போவேன், மோதி தான் கடந்து செல்வேன் அப்படின்னா நம்மளால் கடந்து போகவே முடியாது, முன்னேறவே முடியாது. இப்படி நான் சண்டை போட்டுக்கிட்டே போவேன். அதாவது நான் நீங்கள் ஒரு ரோட்டில் போகிறீங்க, ஏத்தாலேயும் மக்கள் வராங்க, நீங்களும் போகிறீங்க. அப்போ உங்கள் உங்களை நோக்கி வர்றாங்க அப்படின்னா நீங்களும் வழி விடணும், அவங்களும் வழி விடணும். அப்போ தான் நீங்கள் உங்கள் பயணத்தில் நீங்கள் தடையெல்லாம் போக முடியும். நான் போகிறவங்க நான் ஸ்ட்ரைட்டாக தான் போவேன், எனக்கு எதிரால வர்றவங்க தான் என்ன என்ன வழி விட்டு போகணும், இல்லைன்னா நான்லாம் வழி விட மாட்டேன், என்ன அப்படி நேரே வந்தால் நான் மோதி தான் போவேன் அப்படிங்கிறவங்க தான் இந்த மாதிரி சண்டை போட்டு வாக்குவாதம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஏற்று ஏற்று பேசிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களால இவங்க ரொம்ப தூரம் போகவே முடியாது. அப்போ நம்ம எப்படி போகணும்? நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போய்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி ஏற்று ஏற்று பேசிக்கிட்டே போனால் நம்ம ச மோதிக்கிட்டே இருக்கணும்னு அர்த்தம். எதிரில் வருகிற இப்போ ஒரு வாகனம் போகுது அப்படின்னா இடிச்சுக்கிட்டே போகுது, அங்கங்கே இடிக்குது, அங்கங்கே மோதிக்கிட்டே போகுது. அங்கே ஒரு இடத்துல பார்த்தா மரத்தில் மோதுது, இங்கே ஒரு இடத்துல பார்த்தா ஒரு ஆட்டோ மேலே மோதுது மோதுது. இப்படி மோதிக்கிட்டே போனால் அது பயணம் போவதில்ல. அதுபோல தான் நீ வந்து ஏற்று ஏற்று பேசுகிற, பெரியவங்களை ஏற்று ஏற்று பேசுகிற, வாக்குவாதத்தில் ஈடுபடுற, சண்டை போடுற அப்படின்னா இந்த மாதிரி தான். ஒரு வாகனம் எப்படி மோதி மோதி முன்னேறி முன்னேற முடியாது, மோதி மோதி போனால் எப்படி முன்னேற முடியாதோ அதுபோல் நீ வாக்குவாதத்தில் ஈடுபடுற, எதிர்த்து எதிர்த்து பேசுகிறது, சண்டை போடுறது, இப்படியே நீ போயிட்டே இருந்தேன்னா என்ன பண்ணும் அப்படின்னா உன்னால் முன்னேறவே முடியாது. ஒரு வாகனம் மரத்தில் மேலே மோதுற மாதிரி தான். ஒரு வாகனத்துக்கு மோதினா எப்படி அது முன்னேறும்? அதுபோல் மனிதர்களும் நம்ம வந்து மோதாமல் போகணும். வழி விட்டு ஏத்தால வர்றவங்க நாமளும் வழி விடணும், அவங்களும் வழி விடணும். அவங்க வழி விடனாலும் பரவாயில்ல, அப்போ நம்ம இன்னும் நாம் வழி விட்டு போகணும். இந்த மாதிரி அப்போ தான் நம்ம முன்னே தொடர்ந்து எங்கேயுமே ஒரு மோதல் இல்லாமல் முன்னேறி கொண்டே போக முடியும். நீங்கள் மோதிட்டீங்க அப்படின்னா வாக்குவாதம் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். மோதுறீங்க, எதிரில் வர்றவங்க மேலே மோதுறீங்க, ஒரு ஆக்சிடெண்ட், அது ஒரு ஆக்சிடெண்ட், விபத்து. ஒரு பேச்சு விபத்துன்னு வச்சுக்கோங்களேன், பேசுகிற மூலமாக அது ஒரு விபத்துன்னு வச்சுக்கோங்க. ஆக்சிடெண்ட் நடக்குது. நீங்கள் எப்போல்லாம் வாக்குவாதம் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் அங்கே ஆக்சிடெண்ட் நடக்குது. எப்போல்லாம் எதிர்த்து பேசுகிறீங்க பெரியவங்களை அப்போ அங்கே ஆக்சிடெண்ட் நடக்குது. அதுபோல் அந்த மாதிரி சண்டை போடுறீங்க அப்போ அங்கே ஆக்சிடெண்ட் நடக்குது. இந்த மாதிரி விபத்து ஏற்படுத்திக்கிட்டே நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் முன்னேறிட மாட்டீங்க, காலி, அழிஞ்சிருவீங்க. அதனால் விபத்து ஏற்படக்கூடாது. நம்ம பேசுவது, முன்னேறுவது இதெல்லாம் வந்து நம்ம வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது, விபத்து ஏற்படுத்தக்கூடாது, விபத்து ஏற்படாமல் போய்கிட்டே இருக்கணும்.
சிலர் வந்து கொஞ்சம் நம்ம சண்டை போடுற மாதிரி வருவோம். அவங்ககிட்ட நம்ம வந்து விபத்து ஏற்படக்கூடாது. சரிங்க, ஓகே, நீங்கள் சொல்கிறது தான் சரி, ஆமாம், உண்மைதான் உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னேறிக்கிட்டே போகணும். அவங்க இப்படி சொல்லிட்டாங்க சண்டை போட்டிங்கன்னு வச்சுங்க, அப்போ அவங்கள்ட்ட சண்டை போட்டு உங்கள் நேரம் வேஸ்ட் ஆகும், அடுத்து உங்களை நீங்கள் ரொம்ப பாதிக்கப்படுவீங்க. அப்புறம் உங்களால் தொடர்ந்து முன்னேற முடியாது. அப்புறம் க அப்புறம் அழிஞ்சுது, அவ்வளோதான். ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா என்ன அர்த்தம்? ஒரு வாகனம் ஆக்சிடென்ட் ஆகுது, பஸ் ஆக்சிடென்ட் ஆகுதுன்னா அப்புறம் அந்த வண்டி அவ்வளோதான். அடிக்கடி ஆக்சிடென்ட் ஆகுது அப்படின்னா அப்புறம் அந்த வண்டி ஓடுவதற்கு லாய்க்கற்றது. அதுபோல் நாம் மனிதர்களாகிய நாம் வந்து பிறரிடம் சண்டை போடுவது, எதிர்த்து பேசுவது, வாக்குவாதத்தில் ஈடுபடுவது, இதெல்லாம் ஆக்சிடெண்ட் ஆகிற மாதிரி தான். ஆக்சிடெண்ட்டை நாம் ஏற்படுத்துவது போல தான். அப்போ நம்மளால் முன்னேற முடியாது, நாம் அழிஞ்சு தான் போவோம். அதனால் முன்னேறிக்கிட்டே இருக்கணும்னா இந்த வாக்குவாதம் போடுறது, சண்டை போடுறது, எதிர்த்து பேசுகிறது, இதை கெட்ட வார்த்தை போடுறது, இதெல்லாம் வேண்டாம். இல்லாமல் அதெல்லாம் இல்லாமல் எதிர்த்து பேசாமல் முன்னேறிக்கிட்டே இருக்கிற அந்த நுட்பத்தை தெரிந்து கொள்ள வேண்டும்.